மேல்மாகாண ஆளுநராக ஹனீஃப் யூசுப் ஜனாதிபதி முன்னிலையில் பதவிப்பிரமாணம் செய்ததுடன் மத்திய மாகாணத்தின் புதிய ஆளுநராக பேராதனை பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சரத் அபேகோன் பதவிப்பிரமாணம் செய்தார். தென்மாகாண ஆளுநராக சிரேஷ்ட நிர்வாக அதிகாரி பந்துல ஹரிச்சந்திர பதவியேற்றார். வடமாகாண ஆளுநராக முன்னாள் அரசாங்க அதிபர் நாகலிங்கம் வேதநாயகம் நியமிக்கப்பட்டுள்ளார். வடமேல் மாகாண ஆளுநராக திஸ்ஸகுமாரசிறி வர்ணசூரிய பதவிப்பிரமாணம் செய்தார். வடமத்திய மாகாண ஆளுநராக வசந்தகுமார விமலசிறி பதவியேற்றார். கிழக்கு மாகாண ஆளுநராக ஜெயந்தலால் ரத்னசேகர பதவிப்பிரமாணம் செய்தார். சப்ரகமுவ மாகாண ஆளுநராக சம்பா ஜானகி ஜனாதிபதி முன்னிலையில் பதவிப்பிரமாணம் செய்தார். ஊவா மாகாண ஆளுநராக கபில ஜெயசேகர பதவிப்பிரமாணம் செய்துள்ளார். பதவிப்பிரமாணத்தின் பின்னர் புதிய ஆளுநர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தனர்.
இன்னைக்கு என்ன நடந்தது சொல்லுங்க.
இல்லை, நான் வடமாகாண ஆளுநராக இன்று அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் முன்னிலையிலே சத்திய பிரமாணம் செய்து கொண்டேன்.
இதுக்கு பிறகு உங்களோட வேலை திட்டங்கள் எப்படி இருக்கும்?
நாங்கள் புதிய அரசாங்கத்தோட அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி நாங்கள் நல்ல நேர் நேர்மையோட நாட்டு மக்களுக்கு நல்ல சேவை ஆற்றலாம் என்று எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது.
முன்னிருந்த சிஸ்டத்தை விட மாற்றத்தை எதிர்பார்க்கலாம்.
நாங்கள் மாற்றத்தை எதிர்பார்த்து தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த மாதிரி.
ජනාධිපතිතුමා
செயற்பாடுகளுக்கு ஏதேனும் அரசியல் அழுத்தம் ஏற்படும் பட்சத்தில் தனக்கு உடனடியாக அறிவிக்குமாறு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கினார். அவ்வாறு அழுத்தம் ஏற்படாது எனவும் கூறினார். கட்சியை அவர் கூறவில்லை. முடியாத சந்தர்ப்பத்தில் ஏற்படுமாயின் முறையிடுமாறு கூறினார்.
එයාට කම්ප්ලේන් කරන්න.
අපේ එකම අරමුණ තමයි
அரசாங்கம் கொண்டு செல்லும் வேலை திட்டங்களை அவ்வாறே முன்னெடுத்து செல்வதும் மக்களுக்கு சேவையாற்றுவதுமே எமது ஒரே நோக்கம். நாட்டு மக்கள் எதிர்பார்த்த ஒன்று இருக்கிறது அல்லவா, அதுவே அவர்களுக்கான சேவை. அந்த சேவையை செய்வதற்கு நாம் எதிர்பார்க்கின்றோம். அரசாங்கத்திடம் ஒரு திட்டம் இருப்பதாக தெரிவித்த ஜனாதிபதி அதனை செய்து மக்களுக்கு நிவாரணம் வழங்கக்கூடிய அனைத்தையுமே மக்களின் நலனுக்காக செய்வதற்கான தீர்மானங்களை எடுக்குமாறு வலியுறுத்தினார்.
වෙන හැමදේම කරන්න තීරණය ගන්න කිව්වා ජනතාව වෙනුවෙන්.
අනිවාර්යයෙන්ම ජනතාව
மக்கள் மாற்றம் ஒன்றை கட்டாயமாக எதிர்பார்த்தனர். அந்த மாற்றத்தை எமது செயற்பாட்டிலும் நடத்தையிலும் காண்பிக்க வேண்டும். மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வேன்.
ජනතාවගේ බලාපොරොත්තු අපි ඉෂ්ට කරනවා.